ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகையில் பத்தொன்பது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன. அவற்றில் பதினெட்டு குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என தீர்மானித்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா முப்பத்தி மூன்று வருடங்கள் சிறை தண்டனை விதித்ததுடன் அந்த சிறை தண்டனையை ஒரே தடவையில், அதாவது மூன்று வருடங்களில் அனுபவிக்க முடியும் எனவும் உத்தரவிட்டார். இதற்கு மேலதிகமாக பிரதிவாதிக்கு மூன்று லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் அபராத தொகையை செலுத்துமாறு உத்தரவிட்ட நீதிபதி அபராத தொகையை செலுத்தாவிடின் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் தலா ஆறு மாதங்கள் என ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் அறிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினராக செயற்பட்ட காலப்பகுதியில் ஹிருணிகா பிரேமச்சந்திரவின் பிரத்யேக பாதுகாவலர்கள் சிலரினால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அவருக்கு சொந்தமான டிஃபெண்டரில் அமில பிரியங்க அமரசிங்க எனும் இளைஞரை கடத்திச் சென்று தாக்குதல் நடத்தி காயப்படுத்தியதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கமைய கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் தரவுகளை ஆராய்ந்த சட்டமா அதிபர் ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் அவரது பிரத்யேக பாதுகாவலர்கள் எட்டு பேருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தார். வழக்கு விசாரணைகளின் போது ஹிருணிகா பிரேமச்சந்திர தவிர்ந்த ஏனைய பிரதிவாதிகள் குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் அவர்களுக்கு அபராதம், நட்டஈடு மற்றும் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை என்பன விதிக்கப்பட்டதுடன் குற்றத்தை ஒப்புக்கொள்ளாத ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு எதிராக வழக்கு விசாரணையை முன்னெடுத்துச் செல்ல மேல் நீதிமன்றம் தீர்மானித்தது. முன்வைக்கப்பட்டுள்ள பதினெட்டு குற்றச்சாட்டுகளில் பிரதிவாதி குற்றவாளி என நீதிமன்றம் தீர்மானித்துள்ளதால் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையை அன்றி நேரடியான சிறை தண்டனையை விதிக்குமாறும் சட்டமா அதிபர் சார்பில் மன்றில் முன்னிலையாகிய பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் ஜனக பண்டார மன்றில் கோரிக்கை விடுத்தார். பிரதிவாதி குற்றமிழைத்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக மக்களின் வாக்குகளினால் பாராளுமன்றத்திற்கு தெரிவானவர் என்ற வகையில் அவரது அதிகாரங்களை தவறாக பயன்படுத்தியுள்ளதாகவும் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் சுட்டிக்காட்டினார். இதனால் பிரதிவாதி வகித்த பதவிகள் அல்லது வேறு விடயங்களை கவனத்திற்கொள்ளாமல் குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்தார். தமது சேவை பெறுநர் சமூக செயற்பாட்டாளர் எனவும் முன்னர் அவர் எந்த தவறும் செய்யாத சிறந்த நபர் எனவும் ஹிருணிகா பிரேமச்சந்திர சார்பில் மன்றில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுர மெத்தேகொட தெரிவித்தார். அவர் மூன்று பிள்ளைகளின் தாய் என்பதால் நேரடி சிறை தண்டனையை விதிக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி கோரிக்கை விடுத்தார். எவ்வாறாயினும் இருதரப்பு வாதங்களையும் கருத்தில் கொண்ட நீதவான் ஹிருணிகா பிரேமச்சந்திரவிற்கு மூன்று வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டார். தீர்ப்பு அறிவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியல் பிரதிநிதிகள் சிலரும் நீதிமன்றத்திற்கு வருகை தந்திருந்தனர்.
හිරුනිකා ප්‍රේමචන්ද්‍ර
ஹிருணிகா பிரேமச்சந்திர தொடர்பில் நாம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு செல்ல தீர்மானித்துள்ளோம். அந்த நடவடிக்கையை சட்டத்தரணிகள் எதிர்காலத்தில் மேற்கொள்வார்கள்.
මැතිතුමී ඒ කටයුතු කරයි.
தற்போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதனால் ஹிருணிகா பிரேமச்சந்திரவினால் எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்புமனு தாக்கல் செய்ய முடியுமா?
බලමු අභියාචනයක්
மேன்முறையீடு தாக்கல் செய்யப்பட்ட பின்னர் அவரால் வேட்புமனு தாக்கல் செய்ய முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
එතුමිය නාම යෝජනා බාර දෙන්න පුළුවන්, කිසි ප්‍රශ්නයක් නෑ.
சிறை தண்டனை பெற்ற ஹிருணிகா பிரேமச்சந்திர வெலிக்கடை புதிய மெகசின் சிறைச்சாலைக்கு இன்று அழைத்து வரப்பட்டார்.